வணக்கம் உறவுகளே, வாங்க தீபக் தம்பி வணக்கம். சாப்பிட்டீங்களா? ஆமாம் சிஸ்டர், ஆமாம். எப்பா எங்கள் வீட்டுக்குள்ளேயே இருக்கணும்னா ஒரு மாதிரி கடுப்பாக இருக்கும் எனக்கு. கொரோனா எங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ் எங்கள் நாலு பேரையும் கூட்டிகிட்டு வரலன்னா. நல்லா தான் போயிட்டுருக்கு சிஸ்டர், நல்லாவே போயிட்டுருக்கு, பரவாயில்ல. என்ன பண்ணுறது, அஞ்சு நிமிஷம் மைண்டு ஃப்ரீயாக இருக்கும், அடுத்த அஞ்சு நிமிஷம் என்னடான்னு இருக்கும். லைஃப் எல்லாருக்குமே அப்படி தானே சிஸ்டர், ஒரே மாதிரி போகிறது இல்லைல்ல. வெறுப்பாக இருக்கும், கடுப்பாக இருக்கும், அப்புறம் எல்லாம் சரியாக போயிடும். ஒவ்வொரு நாளும் சரியாக போயிடும், சரியாக போயிடும், சரியாக போயிடும். பிரச்சனை நம்ம அடுத்தடுத்து ஆசைப்படுறோம் இல்லையா, இதை பண்ணால் அதை பண்ணணும், அதை பண்ணால் அடுத்து பண்ண, அடுத்து பண்ண, அடுத்து பண்ணணும்னு. முதல்ல யூடியூப் ஒரு வீடியோ போடும்போது அதுக்கு லைக் நிறைய ஆசை இருந்துச்சு. அது லைக் வரும்போது ஒரு பத்து லைக் வந்ததுன்னா நூறு லைக் மேலே ஆசை. நூறு லைக் வரும்போது வியூஸ் மேலே ஆசை. வியூஸ் வரும்போது ஃபாலோவர்ஸ் மேலே ஆசை. ஃபாலோவர்ஸ் வந்ததுக்கப்புறம் மானிட்டேஷன் மேலே ஆசை. மானிட்டேஷன் வந்ததுக்கப்புறம் எனக்கு ஹண்ட்ரட் கே மேலே ஆசை. சில்வர் பட்டனுக்கு அப்புறம் கோல்டு பட்டன் மேலே ஆசை. போயிட்டே இருக்கு. ஐயோ ஏன் சிஸ்டர் அப்படி சொல்கிறீங்க? சோஷியல் மீடியாலையா? கண்டிப்பாக சிஸ்டர், ஆல் the best. நான் உங்களுக்கும் சொல்கிறேன், நீங்களும் நல்லா டெவலப் ஆகணும், நீங்கள் நல்ல லெவலுக்கு வரணும். நானும் உங்களுக்காக ப்ரே பண்ணிக்கிறேன். எப்பயுமே நீங்கள் முயற்சி கைவிடாதீங்க, ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு நாள்னா ஒரு நாள் கண்டிப்பாக நமக்கு இன்றைக்கி இப்படி இருக்கோம், நாளைக்கு இப்படியே இருக்க மாட்டோம். கடவுள் ஏதோ ஒரு ரூபத்தில் நமக்கானதை நம்ம செய்வார். நம்மளோட மொத்த எஃபர்ட்டையும் நம்ம போட்டோம்னா, நம்ம அதை ஹுக் பண்ணிக்கிட்டோம்னாலே போதும், கண்டிப்பாக கடவுள் செய்வார்னு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை நம்ம கடவுள் மேலே வச்சுட்டா உடனே நடக்கலனாலும் நடக்கும். அது நடக்காத விஷயத்தை எவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறான் பார்த்தியாடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். வேற வழி விதி. ட்ரை பண்ணுங்க நீங்களும். ஏண்டா தொடப்ப கட்ட, ஏண்டா எப்போ பார்த்தாலும் வந்துருவேடா பேமானிக்கு பிறந்தவனே, ஏண்டா என் வாயை கிளற? துபாய் நல்லா இருக்கா? Thank you Maharaja, thank you so much. Like போடாதவங்களும் இப்போயே லைக் போடுங்க, டக்கு டக்கு டக்குன்னு லைக் போடுங்க. ஏண்டா தொடப்ப கட்டைக்கு பிறந்த பே பேமானி ஃபேக் ஐடிங்களா? போங்கடா, உங்கள் அம்மா பொம்பளை தானடா, பொம்பளையா இருந்தால் தான் பெத்திருப்பாடா, போடா அங்கே போயேன்டா. ஏன்டா உங்கள் அம்மா உங்கள் அக்கா தங்கச்சிலாம் ஊருக்கிட்ட விட்டுட்டு ஏன்டா இருக்கிற பொண்ணுங்களுக்கு கமெண்ட் பண்ணுற? டேடிமா அது மழையம்மா அங்கே பாரு, வானம் பாரு, ஒரு சைடு அப்படியே மேகம் மூடிட்டா வருது, இல்லை மழை அந்த பக்கம் வருமா?
இல்ல இல்ல, அது அவ்வளோதான்.
சும்மாவா
நமக்கு அவ்வளோ தூரம் தெரியாதுல்ல, அதனால அப்படி இருக்கு.
அப்படி சொல்கிறல்ல? பட் ஆனால் இந்த பக்கம் எப்படி இருக்கும் ரெட் கலரில்?
ம். மறையிற இடம்.
ஆ ஆனால் மறைஞ்சிடுச்சு சூரியன். அவன் கிடக்குறான் ஃபேக் ஐடி சிஸ்டர், அதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை. அவனுங்க கிடக்குறானுங்க, அவனுங்க ஒரு டேஷு, அவனுங்க அம்மா பெற்று விட்டு தேர்தலை மாதிரி சுத்த விடுதுன்னா இவனுங்களுக்கு பயந்து உங்க அம்மா வீட்டிலே இருக்கிறது இல்லையா? ஆக்சுவலாக அதை தான் அவனுங்களுக்கே சொல்ல வரானுங்க. அவனுங்க கிடக்குறானுங்க ஃபேக் ஐடி பையனுங்க, அவனுங்கள்ட்ட நம்ம கண்டுக்கிறது இல்லை. சொல்கிறேன். இல்லை சிஸ்டர், சாப்பிடணும் சிஸ்டர். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் விஜயராஜ். என்னோடது பிரைட்னஸ் அப்படியே டவுன் ஆகிட்டு வருது, கொஞ்சம் ஏற்றும் லைட்டாக.
ஓகே, சாப்பிட்ணும் சிஸ்டர், வீட்டுக்கு போய் தான் சாப்பிட்ணும். இன்னும் சாப்பிடல, சமைக்கல ஆக்சுவலாக. இன்றைக்கி இன்றைக்கி டே காலையில் ப்ரெட்டில் ஆரம்பிச்சுது, மதியம் பழைய கஞ்சியில் முடிஞ்சுது. இப்போ இன்னும் நைட்டுக்கு சிக்கன் வாங்கி வச்சுருக்கேன், போயிட்டு ஏதாச்சும் குழம்பு வறுக்கணும், ஏதோ பண்ணணும். ஓ, வா வாக்கிங் பண்ணிகிட்ருக்கீங்க. ஓகே, நீங்கள் என்ன சமைச்சிங்க வீட்டில் இன்றைக்கி? என்ன ஸ்பெஷல்? உங்களுக்கு எப்படி போகுது சேலிங்? அந்த இது பார்த்தேன், இன்ஸ்டாகிராம் லாஸ்ட் போஸ்ட் பார்த்தேன், நல்லா போயிட்டுருக்கா? இன்னும் அதிகமாக டெவலப் ஆகுங்க, இன்னும் நல்லா இன்னும் மேலே வரணும். ஏன்டா ஃபேக் ஐடிக்கு பிறந்த டேஷு, வேறு வேலை இருந்தால் போய் பிடுங்கு போ, வீட்டில் இருக்க ஆணியை போய் பிடுங்கு. நீ பிடுங்கிறது பூராவுமே தேவையில்லாத ஆணி தான், ஈர வெங்காயம். போடா டேய் போடா, வேறு வேலை இருந்தால் போய் பாடுறா போடா. ஏன்டா இப்படி வரீங்க கரிசலை பிடிச்சவங்களா? ஏன்டா உங்களுக்குலாம் வயிற்றுக்கு சோறு தான்டா திங்கிறீங்க? எத்தனை வாட்டா உங்களை கேட்கறது, ஃபேக் ஐடிக்கு பிறந்தவங்களா? ஏன்டா காலையில் வந்தாலும் ஒரே கமெண்டு, சாயங்காலம் வந்தாலும் அதே கமெண்டு, பொ பொழுது விடிஞ்சாலும் அதே கமெண்டு, நைட்டு வந்தாலும் அதே கமெண்டு. ஏன்டா இப்படி வரீங்க? வந்துட்டான் அடுத்து அந்த கம்நாட்டிக்கு இவன் ஒரு தொடப்ப கட்டை. ஏன்டா என்னது சவுக்கு கட்டை எல்லாம் உடச்சி அடுப்பில் வைக்க அடங்க மாட்டேங்கடா. டேடி இன்னைக்கு Sunday leave sister. Sister okay, anyway take care, tata, bye bye. வரட்டா எல்லாருக்கும். வீட்டுக்கு போயிட்டு நான் திருப்பி ட்ரை பண்ணுறேன், அப்படியே லைவை கண்டினியூ பண்ணுறேன். வந்துட்டான் அடுத்து. ஏய் புறம்போக்கு டேஷு, மரியாதையாக போயிடு. உங்களுக்கு அமௌண்ட்டை டே பண்ணுறதே எங்களுக்கு பெரிய.